ஆ ஓகே சரி. அப்படி இருந்தாலும் தாட்சாயணி என்ற பெயரோடு வளர்ந்து சுக சேமத்தோடு காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியில் விசாலாட்சி, தில்லையில் சிவகாமி, நெல்லையில் அபிராமி, திருச்சிற்றம்பலத்திலே காந்திமதி என்ற பெயரோடு உலக மக்களுக்கெல்லாம் நல்லருள் தந்து வருகின்றேன்.
ஆ ஆ ஆ மீனாட்சி, ஆமா, சிவகாமி, அபிராமி, ஆய் ஆய் ஆய்
நாற்பதாம் பாப்பார மாரியம்மனும் நானே.
ஆய் பாப்பாத்தி அம்மா, ஆ
எப்படி பாப்பாத்தி அம்மன், இந்த பாப்பார மாரியம்மனும் நானாகவே இருக்கின்றேன்.
பாப்பார மாரியம்மா. ஆய்
இன்றைக்கு கூட மேல் மருவத்தூரிலே அம்மன் ஆதிபரா சக்தியாக ஓம் சக்தியாக அவதரித்து உலக மக்களுக்கெல்லாம் செவ்வாடை கொடுத்து நல்லருள் ஆட்சி புரிந்து வருகின்றேன்.
ஆய் அவதரித்து கொடுத்து செவ்வாடை கொடுக்கறதும் கொடுக்குற, செவ்வாடையோட சேர்த்து அவங்க மூக்குல போட்டு இந்த மூக்குத்தி தோடெல்லாம் அடமானம் வச்சிருக்கிறாங்க, அதையும் சேர்த்து கொடுத்துரு.
ஏன்
ஆ
மாலை போடுறதுக்கு?
மாலை போடுறதுக்கு
ஆமாடா கண்ணே, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான்.
என்னன்னா பின்ன
சரி, அப்படி இருந்தாலும்
எத்தனை பேர் மாலை போட்டு மூக்குத்தி அடமானம் வச்சிருக்கிறாங்கன்னு போய் இந்த கடையில கேட்டா தான் தெரியும். அடமான கடையில
தோழி, எனக்கு எத்தனை குழந்தை தெரியுமாடி?
எத்தனை குழந்தை?
அடி ஆசைக்கு அம்மாவுக்கு ஒரு குழந்தை, அம்மா ஒரு குழந்தை, அழகுக்குத்தான் கண்ணேருக்கு ஒரு குழந்தை, அம்மா வீரத்துக்கு கண்ணேருக்கு ஒரு குழந்தை. தோழி, ஆசைக்கு விநாயகர், அழகுக்கு முருகன், செல்வத்திற்கு ஐயப்பன், வீரத்திற்கு அகோர வீரபத்திரன், காமத்திற்கு மோகத்திற்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆமா, அகோர வீரபத்திரன். அது யாரு?
அழகி ரதி தேவி.
ஆய்
என் மகளாகப்பட்ட ரதி தேவி இல்லை என்றால் உலகத்திலே குழந்தை பாக்கியம் என்பதே கிடையாது, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரி.
ம் ஆய் ஆய் ம்
அப்படி 5 குழந்தையை பெற்றெடுத்து அம்பிகை மனோர்மணி சிலோர்மணியின் பெயர் தெரியுமாடி?
ஆய் ம்
தோழி, இந்த நேரத்திலே இந்த சபைநாடி எதற்காக வந்திருக்கிறோம் தெரியுமா?
எதற்காக?
அடியேனோ எனது நாதே.